இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் Press பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அமெரிக்காவின் மலை உச்சியில் செல்பி எடுக்க சென்று தவறி விழுந்து உயிரை விட்ட இந்திய தம்பதி இருவருமே மது போதையில் இருந்தனர் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கு. கேரள மாநிலம் செங்கானூரை சேர்ந்தவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரான Vishnu Viswanath. இவருடைய மனைவி meenakshi moorthy. Vishnu Viswanath அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சிஸ்கோ இந்தியா நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. கணவன் மனைவி இருவருக்குமே மலையேற்ற பயிற்சியில் ஆர்வம் அதிகமா இருந்திருக்கு. அதனால் கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அமெரிக்காவின் Yosemite என்ற தேசிய பூங்காவுக்கு ரெண்டு பேரும் சுற்றி பார்க்க போயிருக்காங்க. அங்குள்ள 800 அடி உயர மலை உச்சியில் சர்வ சாதாரணமா ஏறி இருக்காங்க. மலை உச்சியில் நின்று கொண்டு இருவரும் அதனை செல்ஃபியாக எடுக்க முயன்ற போது எதிர்பாராத விதமாக மலையிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துட்டாங்க. இளம் தம்பதி, அதுவும் இந்திய தம்பதி இப்படி அநியாயமாக இறந்து போனதை நினைத்து நாடே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. பிறகு சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய ரிப்போர்ட் சில தினங்களுக்கு முன்புதான் வெளிவந்திருக்கு. அதில் இருவருமே தவறி விழும் முன்பு, அதாவது விபத்திற்கு முன்பு வரை மது போதையில் இருந்தார்கள் என்று தெரிய வந்திருக்கு. இது சம்பந்தமாக பிரேத பரிசோதனை செய்த அதிகாரிகள் கூறுகையில், இந்த தம்பதியின் பிரேத பரிசோதனையில் ஆல்கஹால் இருக்கிறது. ஆனால் விபத்து நடந்து நீண்ட நாட்களாகிவிட்டதால் உடல்கள் அழுகிவிட்டன. அதனால் இரண்டு பேரும் எவ்வளவு மது அருந்தினார்கள் என தெரியவில்லைன்னு சொல்லியிருக்காங்க.